யூடியூபர் savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. யூடியூபர் savukku shankar அரசியல் கட்சிகளை விமர்சித்தும் மற்றும் தமிழ்நாடு அரசை விமர்சித்தும் தொடர்ந்து பேட்டி கொடுத்து வந்த நிலையில் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் காவலர்கள் குறித்து பேசியது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இது குறித்து கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து Savukku Shankarஐ குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். savukku shankar குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவரது தாய் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்நிலையில் இன்று இந்த வழக்கு மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. இந்த விசாரணையில் savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. savukku shankar தாயார் கமலா தொடர்ந்த ஆட்கொணர்வு மனுவை விசாரித்த நீதிபதிகள் S M Subramanian, V Sivagnanam ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் வேறு வழக்குகளில் தேவையில்லை என்றால் அவரை விடுவிக்கலாம் எனவும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.